அதாவது நம்முடைய பெற்றோர்கள், இறந்து போன பெற்றோர்களுக்கு நன்மை சேர்த்து வைப்பதற்காக துவா செய்யலாம் என்று நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம். அதே போல அவர்களுக்காக நாம் தர்மம் செய்யலாமா என்ற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உலமாக்களே இரண்டு கருத்துக்களை சொல்கிறார்கள். ஒரு கருத்து என்னன்னு கேட்டால், நான் கேள்வியை சொல்கிறேன், முதல்ல அவர் கேட்ட கேள்வியை இப்போ சொல்லி கொண்டிருக்கிறேன். ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், அதாவது இறந்து போன பெற்றோர்களுக்காக தர்மம் செய்யலாம். இன்னொரு கருத்து என்னவென்று சொன்னால், இறந்து போன பெற்றோர்கள் தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்திருப்பார்களேயானால், அந்த நிய்யத்தில் இருந்திருப்பார்களேயானால் அவங்களுக்காக என்ன செய்யலாம், தர்மம் செய்யலாம். அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை என்று சொன்னால் அவங்களுக்காக மற்றவங்க தர்மம் செஞ்சால் அது எடுபடாது என்று இன்னொரு கருத்து இருக்கிறது. அப்போ இந்த இரண்டில் எது சரி, இதுதான் கேள்வி. இந்த இரண்டு கருத்தும் வருவதற்கு ஒரே ஒரு Hadhees தான் ஆதாரமாக காரணமாக இருக்கிறது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்கிறார், என்னுடைய தாயார் மரண வேளையில் இருந்தார், அவர் ஏதோ பேசணும்னு நினைக்கிறாரு, என்னன்னு தெரியவில்லை, நான் நினைக்கிறேன் அவர் தர்மம் செய்வதை பற்றி தான் ஏதோ பேச நினைக்கிறார் என்று நான் நினைக்கிறேன், எனவே அவர் சார்பில் நான் தர்மம் செய்யலாமா என்று அந்த தோழர் கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ தர்மம் செய்யி, அது அவங்களுக்கு நன்மை பயக்கும் என்று அவங்க சொல்றாங்க. இதான் Hadhees. இதான் மொத்தத்தில் இந்த கருத்தில் உள்ள Hadhees தான் இந்த பிரச்சனைக்கு மையமாக, பேசாக, அடித்தளமாக இருக்கிறது. இதுல என்ன வருது என்று கேட்டால், அந்த பெற்றோரை பற்றி அவர் கேள்வி கேட்கும் பொழுது அவர்கள் தர்மம் செய்யலாம் என்று ஏதோ சொல்ல போவதாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதை வச்சு பார்க்கும் பொழுது அந்த தாயாரோ தகப்பனாரோ மரண வேளையில தர்மம் செய்யுமாறு மகனுக்கு ஏதோ அறிவுரை சொல்ல நினைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாரு, அதனாலதான் அவங்க அனுமதிச்சாங்க என்று ஒரு சாரார் இதை புரிந்து கொள்கிறார்கள். இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அதாவது அந்த தாயோ தந்தையோ தர்மம் செய்வதை பற்றி தான் பேச நினைத்தார்கள் என்பது இவருடைய ஊகம்தான். அது அதைத்தான் சொல்ல நினைச்சாங்கன்னு அது கன்ஃபார்ம் கிடையாது. இவரா நினைச்சிருக்கிறாரு, என்னத்தையோ அவங்க சொல்ல நினைக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க, இவர் தான் ஊகித்திருக்கிறார். அப்ப அந்த தாயோ தந்தையோ மரண நேரத்தில் இருக்கிற தாயோ தந்தையோ தர்மம் செய்யப்பா என்று அவங்க சொல்லி அந்த கரெக்டாக அவர் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்டு அதற்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லலை, இவர் ஊகிச்சதான் சொல்லுகிறார். அப்ப அதிலிருந்து அவருடைய பெற்றோர் வந்து தர்மம் செய்வதை பற்றி சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, வேற என்னத்தையாவது சொல்லக்கூட அவர் நினைத்திருப்பதை இவர் தப்பாக விளங்கிக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டுக்கும் வாய்ப்பு இருக்கும் நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொன்னார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர் தர்மம் செய்ய நினைச்சாலும் சரி நினைக்காட்டாலும் சரி அவருக்காக வேண்டி பிள்ளைகள் தர்மம் செய்யலாம் என்றுதான் இதை புரிந்து கொள்ள முடியும் என்று இன்னொரு சாரார் சொல்கிறார்கள். ரெண்டுமே அந்த ஒரு Hadhees ஐ வச்சு தான். இது நம்ம பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாவது சொல்வதுதான் நினைத்திருந்தால்தான் அந்த தர்மம் செய்யணும் என்று தான் நாம கூட அந்த கருத்தில் இருந்தோம். ஆனால் நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கக்கூடிய நேரத்தில் இது இவருடைய ஊகம்தான். இது அதாவது தாயார் வந்து தர்மம் செய்வதைத்தான் சொல்ல நினைத்தார்கள் என்பது இவருடைய ஊகம். உண்மையில் என்னவா இருக்கலாம், வேற என்னமாவும் இருக்கலாம். தர்மத்தை பற்றி பேசக்கூடிய எதுன்னு கன்ஃபார்மாக சொல்ல இயலாது. அப்ப கன்ஃபார்மா இல்லாத ஒரு நிலையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயாருக்கு தர்மம் செய்யலாமான்னு கேட்கும்போது செய்யின்ட்டாங்க. அப்ப அது வந்து அவர் தாயார் வந்து தர்மம் செய்ய நினைச்சு இருந்தாலும் இவர் தர்மம் செய்யலாம். ஒருவேளை இவர் தப்பா நினைச்சிருந்தா அவங்க வேற என்னமோ சொல்ல நினைச்சிருந்தாலும் இவர் தர்மம் செஞ்சிடறாருல, போய் சேரும்ட்டாங்கல்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பதிலில் இருந்து தான் நம்ம என்ன செய்யணும், சட்டத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய ஊகத்தில் இருந்து நம்ம சட்டத்தை எடுத்துக்கொள்ள முடியாது என்ற வகையில இதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதே நேரத்தில் வந்து இன்னொரு அம்சம் இருக்கிறது. என்ன அம்சம்னு கேட்டா, இது பொதுவாகவே நம்ம வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அம்சம். ஒருத்தர் வந்து தனக்காக நன்மை செய்யறதா இருந்தாலும் சரி, அடுத்தவருக்காக நன்மை செய்யறதா இருந்தாலும் சரி, அதுல வந்து அந்த யாருக்கு செய்யறோமோ அவருக்கு அதுல உடன்பாடு இருக்க வேண்டும். சில பேர் இருப்பார்கள், அவங்களுக்கு அல்லாஹ் நல்ல வசதியெல்லாம் கொடுத்துருப்பான், திடகாத்திரமான ஒரு உடல் ஆரோக்கியத்தை எல்லாம் அல்லாஹ் கொடுத்துருப்பான். ஆனால் அவர்கள் வந்து ஹஜ்ஜிக்கு போக மாட்டார்கள். இந்த ஹஜ்ஜிக்கு போகாமல் இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று கேட்டால், அவங்க வந்து என்னத்தை போட்டு ஹஜ்ஜிலாம் வேஸ்ட், இதெல்லாம் தேவையா என்கிறதுக்காக வேண்டி என்று நினைத்து கொண்டு இந்த ஹஜ்ஜை அலட்சியப்படுத்தியும் ஹஜ்ஜிக்கு போகாமல் இருந்திருக்கலாம். அல்லது அதுக்காக அவங்க முயற்சி பண்ணி அடுத்த வருஷம் போவோமே, அதுக்கு அடுத்த வருஷம் போவோமே, இப்படியான ஒரு காரணத்திற்கு மனிதன் பொதுவாக இந்த மாதிரி தள்ளி போடுற மனநிலை உள்ளவனாக இருக்கிறான். இப்படியாக நினைத்து கொண்டு ஒரு போகாமல் இருந்திருக்கலாம். இப்ப ஹஜ்ஜாவது மண்ணங்கட்டியாவது அப்படின்னு நினைத்து கொண்டு ஒருத்தன் போகலன்னு வைங்க, அவனுக்காக வேண்டி அடுத்த ஆள் செஞ்சா கூடுமான்னா கூடாதுன்னு நம்ம சொல்லிவிடலாம். ஏன்? அவன் அந்த கொள்கையில ஏத்துக்கிறலையே, அவன் வந்து ஹஜ்ஜிங்கிறதே முத கடமைன்னு ஒத்துக்கிறல, அவன் மனசால் கூட அவனுடைய அதுல ஈடுபாடு அவனுக்கு இருந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு மற்றவர்கள் செய்வார்களே ஆனால் அது எப்படி சேரும்? அவர் செஞ்சாலே சேராத. ஹஜ்ஜின் மீது நம்பிக்கை இல்லாத நிலையில போய்கிட்டு அவர் ஹஜ்ஜி ஊர் உலகத்துக்கு ஹாஜி பட்டம் வாங்குறதுக்காக வேண்டி போனாரேயானால் அப்பவே அவருடைய ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொல்லும் பொழுது அப்போ வந்து அவர் அடுத்தவர் செய்வது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? அதே நேரத்தில் இப்படிப்பட்டவராக இருந்தாருன்னு வைங்க, இந்த அடுத்த வருஷம் போயிடுவோம், அடுத்த வருஷம் போவோம், இந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம், அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம், அல்லது வந்து அரசாங்கத்தில் இந்த குழுக்கள் நம்ம கிடைக்கல, கிடைச்ச உடனே போவோம், ஒன்றும் பாஸ்போர்ட் எடுக்கலை, அதனால இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போட்டு போய் மரணித்துட்டார் என்று சொன்னால் இவருடைய மனசால் ஹஜ்ஜு செய்ய நினைத்திருக்கிறார், அவருக்கு வந்து சேரும். இந்த அர்த்தத்தை வைத்து கொண்டால் இது பொதுவான ஒரு விதி தான். இது எந்த ஒரு அமல் செய்வதாக இருந்தாலும் மனசால் ஒருத்தன் ஏற்றுக்கொண்டால் தான் அந்த அமல் வந்து அவனுக்கு கிடைக்கும். ஒருத்தன் என்ன செய்யறான், காசு பணத்தை வந்து யாருக்கும் கொடுக்கவே கூடாது என்பதை கொள்கையாக வச்சிருக்கிறான். கஞ்சன் கொடுக்குறதெல்லாம் தடுப்பான். வாழுகிற காலத்தில் என்ன செய்வான், ஒரு நல்ல காரியத்தை கொடுக்க போனால் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவனும் கொடுக்க மாட்டான், அடுத்தாலையும் கொடுக்க விட மாட்டான். இப்படியான ஒரு இதெல்லாம் வேஸ்ட்டு, ஏன்டா நல்லா அனுபவிச்சுட்டு போங்க, எதுக்குடா போட்டு காசை வீணாக்குறிய, இப்படியாக ஒருத்தன் வாழ்ந்துருக்காண்டு வைங்க. இவனுக்காண்டி இவன் புள்ள கொடுத்தா தர்மம் சேருமானே சேராது. ஏன்? இவன் அந்த கொள்கையில ஏத்துக்கிறல. இவன் இந்த தர்மம் என்பது மறுமையில் நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம், இது ஒரு நல்ல காரியம் அப்படிங்கிறத கொள்கை அளவுல ஒருத்தன் ஒத்துக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது அவனே தர்மம் செஞ்சாலும் அதுக்கு நன்மை கிடைக்காது என்று சொல்லும் பொழுது அடுத்தவன் செஞ்சா எப்படி கிடைக்கும்? இந்த அடிப்படையில் இந்த அர்த்தத்தில் சொன்னால் அது கரெக்டு தான். அது அதாவது தர்மம் செய்ய சொல்லி அவர் நினைக்கணுங்கிறத அவசியம் கிடையாது. தர்மம் செய்தல் என்பது அவர் கடைபிடித்தவராக இருந்து அப்படியான ஒரு கொள்கை அளவில் தர்மம் செஞ்சால் மறுமையில் நன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை கொண்டு வாழ்ந்திருப்பாரேயானால் அவருக்காக வேண்டி அவருடைய பிள்ளைகள் வந்து அவர் சொல்லாமலே தர்மம் செய்தாலும் என்ன செய்யும், அவருக்கு கிடைக்கும். அந்த Hadhees வழங்குகிறது. இப்படிங்கிற இணைத்து வழங்கி கொண்டோமையானால் குழப்பம் வராது.